Hi welcome all. நம்ம இந்த வீடியோவில் வந்து விகிதம் மற்றும் விகித சமமோட PART four தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் ஒன்லேருந்து பார்ட் த்ரீ வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து வரப்போகிற குரூப் டூ எக்ஸாம், அதுக்கப்புறம் எஸ்ஐ பிசி எக்ஸாம்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டோட்டலாக பார்ட் ஒன் டூ த்ரீல சேர்த்து டுவெண்ட்டி சிக்ஸ் கொஷின்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து டுவெண்ட்டி செவன்லேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணலாம். இந்த கொஷின் பாருங்கள், one is to two is to த்ரீயின் தலைக்கீழ் விகிதம் என்ன? இந்த கொஷினை பார்த்த உடனே நிறைய பேர் வந்து ஆப்ஷன் ஏவை தான் சூஸ் பண்ணுவாங்க. Three is to two is to one தான் கரெக்ட் ஆன்சர்னு. ஆனால் இது வந்து தப்பு. ஃபைவோட தலைக்கீழ் என்னன்னு கேட்டால் என்னன்னு சொல்லுவோம், ஒன் பை ஃபைவ்னு சொல்லுவோமா? அதாவது ஃபைவோட இன்வர்ஸ் வந்து ஒன் பை ஃபைவ். இப்போ கொஷினில் வந்து மூணு நம்பர் கொடுத்து அதோட தலைக்கீழ் விகிதம் கேட்குறாங்க. அப்போது அதை நம்ம எப்படி எழுதுவோம்? இந்த ஒன்னை வந்து ஒன் பை ஒன்னுன்னு எழுதுவோமா? ஒன் பை ஒன்றுனா ஒன்று தான். நெக்ஸ்ட் இந்த டூவை வந்து ஒன் பை டூன்னு எழுதுவோமா? நெக்ஸ்ட் இந்த த்ரீயை வந்து ஒன் பை த்ரீன்னு எழுதுவோமா? இதுதான் தலைக்கீழ் விகிதம். விகிதம் வந்து இந்த மாதிரி பின்னத்தில் இருக்கக்கூடாதுன்னு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், சரிங்களா? அப்போ இந்த பின்னத்துலேருந்து வெளியே எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுவோன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து கீழே டினாமினேட்டர்னு சொல்லுவோம்ல, அதுக்கு வந்து எல்சிஎம் எடுக்கணும். டூ த்ரீ, இங்கே ஒன்றுனாலும் அதே மீனிங் தான், ஒன் பை ஒன்றுனாலும் அதே மீனிங் தான். ஸோ அதை வந்து நம்ம ஒன்றுன்னு காமனாக எடுத்துக்கலாம். அப்போது எல்சிஎம் டூக்கும் த்ரீக்கும் மட்டும் எடுத்தால் போதும். Two into one two, three அப்படியே வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு த்ரீ, இந்த ஒன் வந்து அப்படியே எடுத்துப்போம். Three into one three. So இந்த டூ இன்ட்டு த்ரீ தான் நம்மளோட எல்சிஎம். டூ இன்ட்டு த்ரீ வந்து சிக்ஸ். இந்த எல்சிஎம் ஹெச்சிஎஃப் டாபிக் பார்க்கும்போது இந்த கான்செப்ட்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். நெக்ஸ்ட்டு செகண்ட் ஸ்டெப் வந்து இந்த கிடச்ச எல்சிஎம்மை இங்கே மேலே வந்து மல்டிபிள் பண்ணணும். அதாவது ஃபஸ்ட்டு ஒன்று இருக்கா, அது கூட சிக்ஸை மல்டிபிள் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஒன் பை டூ இருக்கா செகண்டில், அது கூட சிக்ஸை மல்டிபிள் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஒன் பை த்ரீ இருக்கா, அது கூட சிக்ஸை மல்டிபிள் பண்ணணும். மல்டிபிள் பண்ணால் இங்கே two two into three six. Next இந்த three three into two six. இப்போ ஃபைனலாக நமக்கு என்ன கிடச்சிருக்கோன்னா சிக்ஸ் இன்ட்டு ஒன் சிக்ஸ், இங்கே மேலே three into one three, next two into one two. அப்போது இதுதான் நம்மளோட answer, option B six is to three is to two. சரிங்களா? இந்த ஆப்ஷன் ஏல கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆவீங்க, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி எயித் கொஷின், மூன்று கார்களின் வேக விகிதம் three is to four is to six. மூணு கார் சொல்கிறாங்க, அதோட ஸ்பீடோட ரேஷியோ சொல்லியிருக்காங்க. மூணு கார்னு சொன்னனால நம்ம S one S two S த்ரீன்னு மூணு ஸ்பீடு எடுத்துக்கலாமா? Three is to four is to six. இப்போது மூன்று கார்களும் ஒரே தூரத்தை கடக்க எடுக்கும் நேரத்தின் விகிதம் என்ன? அதாவது டைமோட ரேஷியோ கேட்குறாங்க. T one is to T two is to T three என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? கொஷினில் வந்து ஸ்பீடு கொடுத்துருக்காங்க, வேகம் S one S two S three, நேரம் கேட்டிருக்காங்க, டைம் கேட்டிருக்காங்க. இப்போது டைம் அண்ட் டிஸ்டன்ஸ்னு ஒரு டாபிக் இருக்குல்ல, அதாவது நேரம் மற்றும் தொலைவு, அதிலிருந்து ஒரு ஃபார்முலா வச்சு தான் இதை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். அதாவது டிஸ்டன்ஸ் தொலைவு ஈக்குவல் டு டைம் நேரம் இன்ட்டு ஸ்பீடு வேகம். இந்த ஃபார்முலா வந்து அந்த டாப்பிக்கில் நம்ம பார்ப்போம், நீங்கள் போய் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டீனா டிஸ்டன்ஸ், டிஸ்டன்ஸ்னால் தொலைவு.
டீனா டைம், டைம்னா நேரம், எஸ்னா ஸ்பீட், ஸ்பீட்னா வேகம். இப்போது எஸ் ஒன் தான் த்ரீ, அதை ஃபஸ்ட்டு எடுப்போம். எஸ் ஒன் ஈக்குவல் டு த்ரீயா? இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணணும்னு வைங்களேன், D equal to T into எஸ்ன்னு வரும். அப்போது இந்த எஸ்ஸுக்கு பதிலாக இந்த த்ரீயை நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணலாம். D equal to T into three. இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம்னா, இந்த த்ரீயை வந்து இந்த சைடு கீழே கொண்டு வரலாம். அதாவது டி டிவைடட் பை த்ரீன்னு வந்துருமா, ஈக்குவல் டு டி அங்கேயே இருக்கும். இப்போது நீங்கள் எஸ்ஸை த்ரீன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு டீயோட வேல்யூ என்ன கிடைக்கும்னா இந்த டி பை த்ரீ கிடைக்கும். ஆனால் மேலே வந்து நீங்கள் டின்னு போட வேணாம், ஏன்னா ஒரே தூரத்தை கடக்குன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது நீங்கள் ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியும்னா, எஸ் வந்து த்ரீன்னு எடுத்தால் டி வந்து அந்த எஸ்ஸோட தலைக்கீழ். அப்போது எஸ்ஸோட தலைக்கீழ் இன்வர்ஸ் தான் டீன்னு நமக்கு தெரியும். அப்போது இந்த இடத்துல டி ஒனில் நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒன் பை த்ரீன்னு போடலாமா? அதே தான் இங்கேயும் வரும், ஒன் பை ஃபோர்னு போடலாம். அதே தான் இங்கேயும் வரும், ஒன் பை சிக்ஸ்னு போடலாம். மூணு காருமே ஒரே டிஸ்டன்ஸ் தான் ட்ராவல் பண்ண போகுது. அப்போ டியை வந்து நீங்கள் ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். நீங்கள் ஒன்றுன்னு எடுக்காமல் டின்னு எடுத்தாலும் கேன்சல் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. அதனால தான் ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டேன். இது ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறனால பெருசாக இருக்கும். இனிமேல் வந்து இந்த ஸ்டெப்பை நீங்கள் போட வேணாம். ஸ்ட்ரைட்டாக எஸ் கொடுத்தா நீங்கள் டீயை இப்படி எடுத்துக்கலாம். அப்போது நேரமோட விகிதம் இதுதான், இதுதான் நம்மளோட ஆன்சர். ஆனால் இந்த ஆன்சர் வந்து எப்படி இருக்குன்னா பின்னத்தில் இருக்குது. பின்னத்தில் இருந்தால் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட்டு எல்சிஎம் எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணுவோன்னா எல்சிஎம் எடுக்கணும். த்ரீக்கும் ஃபோர்க்கும் சிக்ஸுக்கும் எல்சிஎம் எடுக்கணும். Three comma four comma six. First த்ரீயை எடுத்துக்கோங்க. த்ரீ இன்ட்டு ஒன் த்ரீயா, இந்த ஃபோரை வந்து கேன்சல் பண்ண முடியாது. Three into two six. Next two எடுத்துக்கோங்க. இந்த ஒன் வந்து எதுவுமே பண்ண முடியாது. டூ இன்ட்டு டூ ஃபோர், திரும்ப டூ இன்ட்டு ஒன் டூ, திரும்ப இந்த டூ எடுத்துக்கோங்க. One two into one two one. இதுதான் நம்மளோட எல்சிஎம். அதாவது three into two six, six into two twelve. நம்மளோட எல்சிஎம் வந்து டுவெல். நெக்ஸ்ட்டு செகண்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும்னா இந்த மூணு நம்பர் கூட அந்த டுவெல்லை மல்டிபிள் பண்ணோம். One by three into twelve is to one by four into twelve is to one by six into twelve. இப்போ கேன்சல் ஆகுமா? Three into four twelve, four into three twelve, six into two twelve. இப்போ நமக்கு என்ன கிடச்சிருக்குன்னா ஃபஸ்ட்டு ரேஷியோ வந்து ஃபோர் கிடச்சிருக்கு, is to second ratio வந்து த்ரீ கிடச்சிருக்கு, is to third ratio வந்து டூ கிடச்சிருக்கு. ஸோ இதுதான் நம்மளோட answer, option C four is to three is to two. இந்த கொஷினை நிறைய பேர் பண்ணுற தப்பு வந்து ஆப்ஷன் பியை சூஸ் பண்ணிவிடுவோம். அப்படியே ஸ்பீடோ ஆப்போசிட் தான் டைமு, அப்போது த்ரீ ஃபோர் சிக்ஸ்னால் சிக்ஸ் ஃபோர் த்ரீ தான் கரெக்ட் ஆன்சர்னு. அது வந்து தப்பு, நீங்கள் இப்படி தான் போடணும். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். பத்து மற்றும் இருபத்தைந்தின் மூன்றாவது விகிதாச்சாரம் என்ன? மூன்றாவது விகிதாச்சாரம்னா தேர்ட் ப்ரொபோர்ஷன்னு சொல்லுவோம். கொஷினில் வந்து தேர்ட் ப்ரொபோர்ஷன் பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ரெண்டே ரெண்டு வேல்யூ தான் கொடுத்துருப்பாங்க, எக்ஸ் ஒய்னு ரெண்டு வேல்யூ. அதை நீங்கள் எப்படி ஃபில் பண்ணுவீங்கன்னா ஃபஸ்ட்டு ரேஷியோவில் எக்ஸையும் ஒய்யும் எடுத்துப்பீங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் ப்ரொப்போர்ஷன் போட்டுட்டு இந்த ஒய் இருக்குல்ல, அதை வந்து தேர்ட்லேயும் எடுத்துப்பீங்க. எடுத்துகிட்டு ஃபோர்த்தை வந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த ஃபார்மேட்டில் தான் நீங்கள் பண்ணணும். இப்போ இந்த கொஷின் பாருங்கள், டென் டுவெண்ட்டி ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க, ரெண்டு வேல்யூ கொடுத்துருக்காங்க. இதை எப்படி ஃபில் பண்ணலாம்? ஃபஸ்ட்டு ரேஷியோ வந்து ten is to twenty five. அதுக்கப்புறம் ப்ரொப்போர்ஷன் போட்டுட்டு திரும்ப இதையே மூணாவது இடத்துலையும் ஃபில் பண்ணணும். Twenty five is to X. இதை தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். இந்த இடத்துல கொஷின் மார்க்கில் இருக்கிறது தான் இங்கே எக்ஸ்னு போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி பார்ட்டில் இதை மாதிரி இருந்தால் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அதாவது ப்ரொப்போர்ஷன் இருந்தாலே கிட்ட இருக்கிற ரெண்டு நம்பரை மல்டிபிள் பண்ணணும். Twenty five into twenty five equal to போட்டுக்கிட்டு தூரமாக இருக்கிற ரெண்டு நம்பரை மல்டிபிள் பண்ணிக்கணும். Ten into X. இப்போது twenty five into twenty five வந்து சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ். இந்த டென்னை வந்து இந்த சைடு கீழே கொண்டு வந்துடலாம், ஈக்குவல் டு எக்ஸ். இப்போது நமக்கு தேர்ட்டி ஃபைவ் பை டென் அப்படின்னு இருக்குன்னு வைங்களேன். இதை நீங்கள் எப்படி எழுதலாம்னா, கீழே வந்து ஒரு ஜீரோ இருக்குன்னா ஒரு டிஜிட் தாண்டி நீங்கள் புள்ளி வைக்கணும். அப்போது த்ரீ பாயிண்ட் ஃபைவ்னு நீங்கள் எழுதலாம். செவன்ட்டி செவன் பை ஹண்ட்ரட் இப்படி இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணணும், அப்போது ரெண்டு ஜீரோ இருக்கா, ரெண்டு டிஜிட் தாண்டி புள்ளி வைக்கணும். அப்போது பாயிண்ட் செவன் செவன். பாயிண்ட்டுக்கு முன்னாடி எதுவும் இல்லாதனால நீங்கள் ஜீரோன்னு சும்மா போட்டுப்பீங்க. இப்போ தௌசண்ட்னு இருந்தால் மூணு ஜீரோ இருக்கும். ஸோ மூணு டிஜிட் தாண்டி புள்ளி வைப்பீங்க. அதே தான் இங்கே டென் இருக்கா கீழே, அப்போ ஒரே ஒரு ஜீரோ இருக்குது, மேலே ஒரு டிஜிட் தாண்டி நீங்கள் புள்ளி வைப்பீங்க. அப்படி பண்ணும்போது நமக்கு எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிடைக்கும்னா சிக்ஸ்டி டூ பாயிண்ட் ஃபைவ் கிடைக்கும். இதுதான் நம்மளோட ஆன்சர். நீங்கள் தேர்ட் ப்ரொபோர்ஷன், அதாவது மூன்றாவது விகிதாச்சாரம்னா இப்படி தான் போடணும். இதை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள், one eighty nine comma two seventy three மற்றும் ஒன் ஃபிஃப்டி த்ரீயின் நான்காவது விகிதாச்சாரம் என்ன? நான்காவது விகிதாச்சாரம்னா ஃபோர்த் ப்ரொபோர்ஷன். கொஷினில் வந்து ஃபோர்த் ப்ரொபோர்ஷன்னு சொன்னாலே மூணு வேல்யூ கொடுத்துருப்பாங்க. எக்ஸ் ஒய் இசட்னு எடுத்துக்கலாம் சும்மா. அப்போது நீங்கள் இதை எப்படி ஃபில் பண்ணுவீங்கன்னா X is to Y, first ரெண்டு வேல்யூ ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணிப்பீங்க, எக்ஸ் is to Y. அதுக்கப்புறம் ப்ரொபோர்ஷன் போட்டுட்டு மூணாவது வேல்யூவை மூணாவது இடத்துல ஃபில் பண்ணிப்பீங்க. நாலாவது வேல்யூ நீங்கள் கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த கொஷினில் பாருங்கள், ஒன் எயிட்டி நைன் கொடுத்துருக்காங்களா first value, two seventy three second value, one fifty three third value. அப்போது one eighty nine is to two seventy three proportion one fifty three is to X. தேர்டுக்கும் ஃபோர்த்துக்கும் இதுதான் டிஃப்ரென்ஸ், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்படி இருந்தாலே நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க, கிட்ட இருக்கிற ரெண்டு நம்பரை மல்டிபிள் பண்ணிக்கலாம். Two seventy three into one fifty three equal to தூரமாக இருக்கிற ரெண்டு நம்பரை மல்டிபிள் பண்ணிக்கலாம், one eighty nine into X. Next step வந்து இந்த ஒன் எயிட்டி நைனை இந்த சைடு கீழே கொண்டு வர போகிறோம். Two seventy three into one fifty three divided by one eighty nine equal to X. இது வந்து நீங்களும் மேனுவலாக கேன்சல் பண்ணி பாருங்கள், நானும் கேன்சல் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நைன் டேபிள்ஸில் கேன்சல் ஆகும். Nine into two eighteen, nine into one nine. இதோ நைன் டேபிள்ஸில் கேன்சல் ஆகும். நைன் இன்டூ செவன்டீன் தான் one fifty three. Next seven டேபிள்ஸில் cancel பண்ணலாம். செவன் இன்டூ த்ரீ தான் டுவெண்ட்டி ஒன். இதுவும் செவன் டேபிள்ஸில் கேன்சல் பண்ணால் செவன் இன்டூ தேர்ட்டி நைன் தான் டூ செவன்ட்டி த்ரீ. நெக்ஸ்ட்டு இந்த த்ரீயும் தேர்ட்டி நைனும் கேன்சல் பண்ணலாம். Three into one three, three into thirteen தான் தேர்ட்டி நைன். இப்போ நமக்கு என்ன கிடச்சிருக்குன்னா X equal to thirteen into seventeen கிடச்சிருக்கு. Thirteen into seventeen, thirteen into seventeen வந்து டூ டுவெண்ட்டி ஒன். ஸோ நம்மளோட ஆன்சர் ஆப்ஷன் சி.
நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். நாலு மற்றும் அறுபத்தி நாலின் சராசரி விகிதம் என்ன? சராசரி விகிதம்னா மீன் ப்ரொபோர்ஷன். கொஷினில் வந்து மீன் ப்ரொபோர்ஷன் சராசரி விகிதம்னு கொடுத்தா ரெண்டு வேல்யூ கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த ரெண்டு வேல்யூவை மல்டிபிள் பண்ணி ரூட் எடுத்துக்கணும். அதாவது ரூட் ஆஃப் எக்ஸ் இன்ட்டு ஒய்னு எடுத்தால் போதும். சரிங்களா? இது நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே கொஷினில் வந்து ஃபோர் சிக்ஸ்டி ஃபோர் கொடுத்துருக்காங்களா? இதை நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்கொயர் ரூட் எடுத்துக்கணும். Square root into four into sixty four. நம்ம வந்து வெறும் ரூட் இப்படி போடுவோம்ல, அதுக்கு மீனிங் வந்து ஸ்கொயர் ரூட்டுன்னு அர்த்தம். அது என்னன்னு நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ வந்து இது மாதிரி ரூட்குள்ளே ஒரு வேல்யூ இருக்குது, நயன் இருக்குன்னு வைங்களேன். இந்த மாதிரி எதுவுமே இல்லைன்னா ஸ்கொயர் ரூட்னு சொல்லியிருக்கேனா? அப்போ என்ன பண்ணணும்னா இந்த நயனை வந்து அந்த மாதிரி ஸ்கொயருக்கு கன்வெர்ட் பண்ணணும். For example three into three nine, அதாவது த்ரீ ஸ்கொயர் தான் நயன், கரெக்டாக? ஸ்கொயர் ரூட் த்ரீ ஸ்கொயர்னு நம்ம எழுதிக்கலாமா? த்ரீ ஸ்கொயர் தான் நயன். இப்படி கன்வெர்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஸ்கொயர் ரூட்டும் இந்த ஸ்கொயரும் கேன்சல் ஆகிடும். ஸோ நமக்கு ஆன்சர் வந்து த்ரீ கிடச்சிரும். அப்போது ஸ்கொயர் ரூட் ஆஃப் நைனோட வேல்யூ வந்து த்ரீ. இந்த இடத்துல இப்போ அதே தான் பண்ண போகிறோம். ஸ்கொயர் ரூட் இருக்குது, ஃபோர் வந்து எதோட ஸ்கொயர்னு பார்த்தீங்கன்னா டூ ஸ்கொயர் தான் ஃபோர் இன்டூ சிக்ஸ்டி ஃபோர் வந்து எதோட ஸ்கொயர்னு பார்த்தீங்கன்னா எயிட் ஸ்கொயர் தான் சிக்ஸ்டி ஃபோர். இப்போ ரெண்டுமே ஸ்கொயரில் வந்துருச்சு. அப்போது இந்த ஸ்கொயரும் இந்த ஸ்கொயரும் கேன்சல் பண்ணலாம், இந்த ஸ்கொயர் ரூட்டையும் கேன்சல் பண்ணலாம். கேன்சல் பண்ணால் பேலன்ஸ் நமக்கு டூ இன்டூ எயிட் தான் கிடைக்கும். Two into eight sixteen. So இதுதான் நம்மளோட ஆன்சர். சரிங்களா? சராசரி விகிதம்னா இப்படி தான் போடணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தேர்ட்டி செகண்ட் கொஷின் பாருங்கள். டூ is to செவனின் இருபடி விகிதம் என்ன? இருபடி விகிதம்னா டூப்ளிகேட் ரேஷியோ. கொஷினில் வந்து டூப்ளிகேட் ரேஷியோன்னு ரெண்டு வேல்யூ கொடுப்பாங்க. அந்த வேல்யூ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஸ்கொயர் பண்ணால் அதுதான் நம்மளோட ஆன்சர். சரிங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஈஸியாக தான் இருக்கும், ஆனால் இந்த கான்செப்ட் மட்டும் மறந்துடக்கூடாது. இந்த இடத்துல நிறைய பேர் பண்ணுற தப்பு வந்து இதோட டூப்ளிகேட் தான் கேட்குறாங்கன்னா அப்படியே டூ பை செவனே போட்டுருவோம். இல்லைனா டூ பை செவனை அப்படியே உல்ட்டா பண்ணி போடுவோம். ரெண்டுமே பண்ணக்கூடாது. டூ is two seven இருக்கா, அதை வந்து நீங்கள் ஸ்கொயர் பண்ணால் தான் டூப்ளிகேட் ரேஷியோ, அதாவது இருபடி விகிதம். Two into two four is to seven into seven forty nine. So நம்மளோட ஆன்சர் வந்து four is to forty nine. Next question பாருங்கள். சிக்ஸ்டீன் is to twenty ஃபைவின் துணை இருபடி விகிதம் என்ன? அதாவது sub duplicate ratio. Sub duplicate ரேஷியோவில் ரெண்டு வேல்யூ கொடுப்பாங்க, எக்ஸ் is to ஒய்னு. அதை நீங்கள் ரூட் எடுத்தால் அதோட ஆன்சர் வந்து கிடச்சிரும். அதாவது root of x is to root of y. சரிங்களா? வெறும் ரூட்டும் ஒன்று தான், ஸ்கொயர் ரூட்டும் ஒன்று தான், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இந்த கொஷினில் ரெண்டு வேல்யூ கொடுத்துருக்காங்களா, சிக்ஸ்டீன் is to twenty ஃபைவ்னு. இதை நீங்கள் ஸ்கொயர் ரூட் எடுத்தால் என்ன பண்ணலாம், root of sixteen is to root of twenty five. நான் ஸ்கொயர் ரூட்டுக்கு வந்து மீனிங் சொல்லியிருக்கேன், அதாவது ஃபோர் ஸ்கொயர் தான் சிக்ஸ்டீன். நெக்ஸ்ட்டு எந்த நம்பரை ஸ்கொயர் பண்ணால் டுவெண்ட்டி ஃபைவ்னா ஃபைவ் ஸ்கொயர் பண்ணால் டுவெண்ட்டி ஃபைவ் வரும். இப்போது இந்த ஸ்கொயர் ரூட்டும் இந்த டூவும் கேன்சல் ஆகிடும், இந்த ஸ்கொயர் ரூட்டும் இந்த டூவும் கேன்சல் ஆகிடும். ஸோ நமக்கு பேலன்ஸ் வந்து ஃபோர் is two five கிடைக்கும். இதான் நம்மளோட ஆன்சர், ஆப்ஷன் ஏ.
புதுசாக சில பேர் வந்து வீடியோ பார்ப்பீங்க, அவங்களுக்காக தான் இந்த ஸ்டெப்லாம் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். மற்றபடி இதெல்லாம் நீங்கள் போட வேணாம், ஸ்ட்ரைட்டாக இப்படியே போட்டலாம். தேர்ட்டி ஃபோர்த் கொஷின் பாருங்கள். த்ரீ is to ஃபைவின் முப்படி விகிதம் என்ன? முப்படினா ட்ரிப்ளிகேட் ரேஷியோ. அதாவது ட்ரிப்ளிகேட் ரேஷியோவில் ரெண்டு வேல்யூ கொடுப்பாங்க, எக்ஸ் is to ஒய்னு. அதை என்ன பண்ணணும்னா க்யூப் எடுத்தால் போதும். அதாவது x cube is to y cube. இதை மட்டும் பண்ணால் நம்மளோட ஆன்சர் வந்து கிடச்சிரும். த்ரீ is to ஃபைவ்னு கொடுத்துருக்காங்களா? இந்த இடத்துல three cube is to five cube. Three க்யூப்னா three into three into three, five க்யூப்னா five into five into five. Three into three nine, nine into three twenty seven is to five into five twenty five, twenty five into five one twenty five. So நம்மளோட answer twenty seven is to one twenty five. Next thirty fifth question, three forty three is to two seventy நைனின் துணை முப்படி விகிதம் என்ன? அதாவது sub triplicate ratio. Sub triplicate ratio ரெண்டு வேல்யூ கொடுப்பாங்க. நீங்கள் அந்த வேல்யூ என்ன பண்ணணும்னா க்யூப் ரூட் எடுக்கணும். அதாவது எக்ஸுக்கும் க்யூப் ரூட் எடுக்கணும், ஒய்க்கும் க்யூப் ரூட் எடுக்கணும். இங்கே வந்து three forty three is to seven twenty nine கொடுத்துருக்காங்க. க்யூப் ரூட் எப்படி எடுக்குதுன்னு நான் சொல்கிறேன். இப்போது இப்படி க்யூப் ரூட்குள்ளே சிக்ஸ்டி ஃபோர்னு ஒரு நம்பர் இருக்குன்னு வைங்களேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த சிக்ஸ்டி ஃபோரை வந்து எந்த நம்பரை மூணு வாட்டி மல்டிபிள் பண்ணால் சிக்ஸ்டி ஃபோர் கிடைக்குதுன்னு பார்க்கணும். ஒரே நம்பரை மூணு வாட்டி மல்டிபிள் பண்ணணும். ஏன்னா இங்கே க்யூப் ரூட்னு இருக்குது, அதனால தான் மூணு வாட்டி. அப்போது four into four into four தான் சிக்ஸ்டி ஃபோர். ஸோ ஃபோர் க்யூப் தான் சிக்ஸ்டி ஃபோர். இப்படி நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் இந்த க்யூப் ரூட்டையும் இந்த க்யூபையும் நீங்கள் கேன்சல் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபோர்னு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கொஷின் வந்து இப்படி இருக்குன்னு வைங்களேன். இப்படி இருந்தால் ஸ்கொயர் ரூட்டுன்னு அர்த்தம். எந்த நம்பரை ரெண்டு மடங்கு பண்ணால் சிக்ஸ்டி ஃபோர் வருதுன்னு பார்க்கணும். எயிட் இன்டூ எயிட் தான் சிக்ஸ்டி ஃபோரா? இப்போ இந்த ரூட்டும் இந்த ஸ்கொயரும் கேன்சல் ஆகி நமக்கு எயிட் ஆன்சராக கிடைக்கும். சரிங்களா? இங்கே என்ன கேட்குறாங்களோ அந்த மடங்கை நீங்கள் உள்ளே கொண்டு வரணும், அதான் கான்செப்ட். அப்போது இங்கே சப் ட்ரிப்ளிகேட் ரேஷியோ துணை முப்படி விகிதம் கேட்டால் cube root of three forty three தெரிஞ்சு வச்சுக்கணும், cube root of seven twenty nine. இது ரெண்டுமே நீங்கள் கண்டுபிடிச்சா ஆன்சர் வந்துடும். Seven into seven into seven தான் த்ரீ ஃபார்ட்டி த்ரீ. அப்போது செவன் க்யூப் தான் த்ரீ ஃபார்ட்டி த்ரீ. அதே மாதிரி nine into nine into nine தான் செவன் டுவெண்ட்டி நைன். அப்போது cube root of nine cube தான் செவன் டுவெண்ட்டி நைன். இப்போது இந்த க்யூப் ரூட்டையும் இந்த க்யூபையும் கேன்சல் பண்ணலாம், இந்த க்யூப் ரூட்டையும் இந்த க்யூபையும் கேன்சல் பண்ணலாம். ஸோ நமக்கு ஆன்சர் என்ன வந்துடும்னா செவன் is to nine வந்துடும். இதுதான் நம்மளோட ஆன்சர், ஆப்ஷன் சி. சரிங்களா? இந்த பார்ட்டில் கொஷின்ஸ் அவ்வளோதான். இது வந்து உங்களோட ஹோம்ஒர்க். இதை ட்ரை பண்ணி ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.